அனைவருக்கும் வணக்கம். இன்று கந்த சஷ்டியினுடைய முக்கிய நிகழ்வாக எம்பெருமான் முருகன் அசுரனை வதம் செய்த நிகழ்வுகள் இன்று அனைத்து கோயில்களிலும் நன்கே நிறைவுற்றிருக்கின்றது. நாளைய தினம் முருகப்பெருமானுடைய திருமண வைபவம் நடக்க இருக்கின்றது. அதனை அனைவரும் கண்டு களித்து எல்லோரும் எல்லாம் பெற்று யாதொரு குறையும் நன்றாக இருப்போம் என்று கூறி, அடைமழை விடாது பெய்கின்றது. ஆகவே இருப்பதை வைத்து நாட்களை கழிப்போம். இந்த வருடம் மழைக்காலம் சரியாக களை கட்டியுள்ளது. ஆகவே நாம் தான் அதனை எதிர்கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாமே திறமை இருக்கு. நம்முடைய நலன்களை பேணுவது என்பது நம்முடைய கடமையாகும் என்று தெரிவித்துக் கொண்டு, இதுவரை இந்த ஸ்ரீராம் பஜனை நிகழ்வுகளை எமது தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்துள்ள அத்தனை பேருக்கும் இந்நாளிலே நல் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால்தான் எனக்கு ஒரு உற்சாகம் வரும். உங்களுக்கும் முடிந்தவரையில் அடியேன் சிறு சிறு விஷயங்களை சொல்லி எப்பொழுதும் போல் அந்த பஜனையை துவக்க முடியும் என்று நம்புகிறேன். ஆகவே நீங்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ராம ராம ராமேடி ரமே ராமே மனோரமே ராம ராம ராமேடி ரமே ராமே மனோரமே.
சகஸ்ரநாமம் முழுதும் படிக்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் நினைத்தால் இந்த 4 வரிகளை பயன்படுத்தி இதனை நினைவு கூர்ந்து சொன்னாலே முழுவதுமாக சகஸ்கர நாமத்தினை படித்த ஒரு நன்மை கிடைக்கும். ஆகவே இந்த 4 வரிகளே போதும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ராம ராம ராமேடி ராம ராம ராமேடி ரமே ராம மனோரமே. சகஸ்ரநாம தத்துல்யம், சகஸ்ரநாம தத்துல்யம், ராமநாம வராணனே, ராமநாம வராணனே. ராமா. ராம தரக நாம, ராம தரக நாம, ஆயின ரட்சிக்க தாமதமா. ராம தரக நாம, ஆயின ரட்சிக்க தாமதமா. ராம தரக நாம, ஆயின ரட்சிக்க தாமதமா. ராமச்சந்திர பர தாமத பதனவ, ராமச்சந்திர பர தாமத பதனவ, விமர விபுலத்து சோம மலரக ராம தரக நாம, என்னை ரட்சிக்க தாமதமா. உன்னை மேலாய் நம்பியிருந்தேனே, உன்னை மேலாய் நம்பியிருந்தேனே, உந்தனை அன்றி வேறேதும் கதிகானேனே. உன்னை மேலாய் நம்பியிருந்தேனே, உந்தனை அன்றி வேறேதும் கதிகானேனே. மேலாமுனதறிய தோள கொள்ளலகத, மேலாமுனதறிய தோள கொள்ளலகத, நிலாஜய கஞ்சன லீலா லலித சீதா ராம தரக நாம, என்னை ரட்சிக்க தாமதமா. உன்னை மேலாய் நம்பியிருந்தேனே, உந்தனை அன்றி வேறேதும் துணை காணேனே. உன்னை மேலாய் நம்பியிருந்தேனே, உந்தனை அன்றி வேறேதும் துணை காணேனே.
மேலாமுனதறிய தோழ கொள்ளலாகாத இலாஜ நீராலலித சீதாராம தரகநாம என்னை ரட்சிக்க தாமதமா. ஐயா என் துயர் சொல்லவோ, ஐயா என் துயர் சொல்லவோ, அது அந்தமும் நீ எந்ததல்லவோ. ஐயா ஐயா என் துயர் சொல்லவோ, ஆதி அந்தமும் நீ எந்ததல்லவோ. நெய்யாதீனமெந்தனை நெய்யாதீனமெந்தனை சொல்லலும் கூடுமோ? ஐயா என் துயர் சொல்லவோ, ஆதி அந்தமும் நீ எந்ததல்லவோ. ராம தரகநாம என்னை ரட்சிக்க தாமதமா. ஐயா என் துயர் சொல்லவோ, ஆதி அந்தமும் நீ எந்ததல்லவோ. ஐயா தீனமென்றென்னை மெய்யா தீனம் முருகன் ஐயா. ராம தரகநாம என்னை ரட்சிக்க தாமதமா.
நன்றி.